தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு 1994இல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் 9வது அட்டவணையிலே பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அதன் மீது அது 69 விழுக்காடு கொடுக்கக்கூடாது என்று 2007இலே ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. அந்த வழக்கு 2010இலே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையிலே ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இன்னும் ஓராண்டிற்குள் தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பை நடத்தி 69 விழுக்காட்டு அந்த விழுக்காட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று 2010இலே தீர்ப்பு வழங்கினார்கள். அதன் பிறகு தொடர்ச்சியாக மேலும் ஒரு வழக்கு வந்தவுடன் 2012ஆம் ஆண்டிலே அதை தமிழக அரசு அன்று கணக்கெடுப்பு நடத்தாமல் அதை நியாயப்படுத்தி நீதிமன்றத்தில் நியாயப்படுத்தியது. ஆனால் அதன் பிறகு 2021இலே புதிய வழக்கு, தினேஷ்குமார் என்ற ஒருவர் புதிய வழக்கை ஒன்று தொடுத்தார். அந்த வழக்கு அன்றைய காலத்தில் நீதிபதிகள் சொன்ன காரணம் என்னன்னா, மகாராஷ்டிராவில் மராத்தா இடஒதுக்கீடு சம்பந்தமாக வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கு முடித்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று. இன்னைக்கு கிட்டத்தட்ட மராத்தா அந்த இடஒதுக்கீடு வழக்கு முடிந்திருக்கிறது. ஜூலை 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் கூடுகிறது. மீண்டும் விடுமுறைக்கு பிறகு கூடுகிறது. கூடிய பிறகு எனக்கு ஒரு பயம் உண்மையில என்னன்னா, இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பிரச்சனையை நிச்சயமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை எடுப்பார்கள், கையில் எடுப்பார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்பார்கள், தமிழ்நாட்டிலே 69 விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எம்பிசி பிசி இருக்கின்றார்களா என்று, எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்ப தமிழ்நாடு அரசால் பதில் சொல்ல முடியாது. அதனால என்ன செய்வது வாய்ப்பு இருக்கு? தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதி, இது அக்கிரமா நான் பாக்குறேன். அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியும் தமிழக அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கி கொண்டிருக்கிறது. ஏதோ இவர்கள் ஏதோ வன்னியர் உள்ஒதுக்கீடு காரணம் கிடையாது. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்ய வாய்ப்பு இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது. அப்போ சமூக நீதி என்று பேசுகின்ற திமுகவுக்கு கணக்கெடுப்பு நடத்தி உச்ச நீதிமன்றத்தில் நியாயப்படுத்தினால்தான் தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு தொடரும், இல்லையேன் அதை ரத்து செய்வார்கள். பல முறை நாங்கள் எச்சரித்திருக்கின்றோம், ஐயாவும் எச்சரிக்கை பல முறை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இவங்க காதுல வாங்குற மாதிரி தெரியல. இவங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு தெரியும், ஆனா அவங்களுக்கு யாருக்கும் அக்கறை கிடையாது. வேண்டுமென்றே இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்த முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றது சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழக அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. 1984 அம்பாசங்கர் ஆணையம் வந்து வீடு வீடா போய் கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. 84லேயே கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியா 2008ல வந்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பீகார் மாநிலம் கணக்கெடுப்பு நடத்துச்சு. அந்த பீகார் மாநிலம் கணக்கெடுப்பு நடத்துறது வந்து பீகார் உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது, உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. அப்போ அந்த பீகார் கணக்கெடுப்பை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் என்ன அச்சம் இருக்கு? நீதிமன்றம் அதை ரத்து செய்வாங்கன்னு, மத்திய அரசு தான் எடுக்கணும், மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சும்மா ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா மீண்டும் சொல்கின்ற தமிழக அரசு, தமிழக மக்களுக்கும் ஒரு எச்சரிக்கை. நீங்க எல்லாமே அழுத்தம் கொடுக்கல தமிழக அரசுக்கு, நீங்க மக்கள், தமிழக மக்கள் அழுத்தம் கொடுக்கலன்னா உறுதியா 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகும். இன்னைக்கே நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன். நான் என்னைக்குன்னா அந்த கத்தி தொங்கிட்டு இருக்கு. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு மேல உச்ச நீதிமன்றத்துல கத்தி தொங்கிட்டு இருக்குது. என்னைக்குன்னா ரத்தாகும். ரத்தாயிடுச்சுன்னா அவ்வளவுதான், தமிழ்நாட்டுல கலவரம் நடக்கும், பெரிய பிரச்சனை வரும் தமிழ்நாட்டுல. அதற்கு காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுக அரசும் தான் காரணமா இருப்பார்கள். அதனால முன்னெச்சரிக்கையாக நீங்க கணக்கெடுப்பு நடத்துங்க. உச்சநீதிமன்றத்தில் நியாயப்படுத்தி இவ்வளவு பேர் இருக்கிறோம்னு நியாயப்படுத்துங்க. அப்பதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நமக்கு சாதகமாக தீர்ப்பை கொடுப்பார்கள். இது ஏதோ அரசியலுக்காக, இது எலெக்ஷனுக்காகவோ நாங்க சொல்லல. தமிழ்நாட்டின் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். அடுத்தது ஸ்டாலின் அவர்களுக்கு அதாவது 50 ஆண்டுகளுக்கு மேலே வந்து இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. சுதந்திரத்துக்கு முன்பு இருந்து இடஒதுக்கீடு கிடைக்குது, சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் அதிகமா வந்துட்டு இருக்குது, எல்லாமே இருக்கு கணக்கு, அது வரலாறு இருக்கு. அதுல இந்த இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா, இந்த இடஒதுக்கீட்டால் எந்தெந்த சமுதாயம் பயன்பெற்றிருக்கிறது, எந்தெந்த சமுதாயம் பயன்பெறவில்லை என்று தெரிந்து கொள்ள கூட ஸ்டாலின் அவர்களுக்கு ஆசை இல்லையா, அக்கறை இல்லையா? இந்த கணக்கெடுப்பு சர்வே எடுங்க. நான் சென்சஸ் கேட்கல, சர்வே எடுங்க. சர்வே எடுத்தா எந்தெந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது, எந்த சமுதாயம் பாதாளத்தில் இருக்கிறது, எந்தெந்த சமுதாயம் பயன்பெற்று இருக்கிறது என்று அது தெரிந்து கொள்ளலாம். அது தெரியறது கூட உங்களுக்கு மனசு இல்லை. அப்பனா என்ன நிர்வாகம் செய்யறீங்க? எதுக்கு முதலமைச்சரா இருக்கிறீங்க? அதனால இதெல்லாம் தமிழக மக்களுக்கு சொல்வது என்னுடைய கடமை. மீண்டும் நான் எச்சரிக்கிறேன் தமிழக அரசை, தமிழக மக்களையும் எச்சரிக்கிறேன். தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது, ஆபத்து வந்திருக்கிறது, ஆபத்து வந்திருக்கிறது. இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி 69 விழுக்காட்டிற்கு மேல் பின்தங்கிய சமுதாயங்கள் இருக்கிறது என்று நியாயப்படுத்தினால்தான் அந்த ஆபத்து நீங்கும். 9வது அட்டவணையில் இருந்தாலும் நீதிபதிகள் இப்பொழுது இப்ப இருக்கிற நீதிபதிகள் அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல எனக்கு. 9வது அட்டவணையில பாதுகாப்பு இருக்கிறது. ஆனாலும் அதை மீறி சில நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதை பத்தி எதுவும் கவலைப்படுறது இல்லை. இப்போ EWS எப்படி வந்தது? கணக்கெடுப்புலாம் நடத்தாம கொடுத்துட்டாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்லாம். அதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அதனால அப்படிலாம் இருக்கு, பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதனால நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க யாருக்கும் தெரியாது. திடீர்னு இதை ரத்து செய்து அப்படின்னு செஞ்சிட்டாங்கன்னா அப்ப முழு பொறுப்பு ஸ்டாலின் அவர்கள் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். இந்த அவப்பேர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா அப்படி வந்துச்சுன்னா வரலாற்றுல அவர் பேர் இடம்பெறும். வரலாற்றில் ஸ்டாலின் அவர்கள் பேரு தவறான முறையில இடம்பெறும். தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து விட்டார், தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அவருக்கு ஒரு பட்டம் சூட்டப்படும். அதெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் எச்சரிக்கின்றேன். இது தேர்தலுக்காகவோ எலெக்ஷனுக்காகவோ ஓட்டுக்காகவோ நான் சொல்லல. சமூக நீதி காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நான் சொல்கின்றேன். நன்றி, நன்றி.